அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வெண்ணிலா மேடம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒருவர் அரசியலில் உச்சநிலை அடைய ஒன்று ஐந்து பத்தாம் பாவங்கள் மற்றும் தசாபுத்திகள் எவ்வாறு அமைய வேண்டும்? அவர்களுடைய ஜாதகத்தில் நிறைய ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவங்கள் கலந்திருப்பினும் அது முதல் நிலைக்கு சாத்தியமா, விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. பொது அரசியல் என்பது அகம் சார்ந்த துறை அப்படிங்கிறதால Lagna_Bavam ஐந்தாவது பாவம் பத்தாவது பாவம் இது வந்து ஆறு பத்துன்னு தொடர்பு கொண்ட நல்ல தனித்து, அதாவது யாருடைய தயவும் இல்லாமல் தனித்து இயங்கக்கூடிய ஒரு நல்ல ஆளுமை பெற்ற ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருப்பாங்க. இது ஒன்று ஐந்து பத்தாம் பாவங்கள் ஏழு பதினொன்று தொடர்பு கொள்ளும் போது எல்லாரையும் அரவணைச்சிட்டு செல்லக்கூடிய ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ரெண்டாவது வசீகரமும் இருக்கும், அதாவது பயம் இருக்காது. ரெண்டாவது வந்து நிறைய பேரை அனுசரித்து செல்லக்கூடிய அமைப்புக்கு இங்கே ஆறு பத்தை விட ஏழு பதினொன்று தான் சிறப்பு அமைப்பு நான் சொல்லுவேன் அரசியலுக்கு. ஆறு பத்துனும் போது திடீர்னு உயர்ந்த நிலைக்கு போயிட்டு திடீர்னு தாழ்ந்த நிலைக்கு வருவாங்க. ஏன்னா எட்டாவது பாவம் அரசியல்னு பார்க்கும்போது எதிர்பாராத, ஏன்னா அது பத்துக்கு எட்டாவது பாவமாக இருக்கிறதால ஐந்தாவது பாவம் அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த தொழிலில் வந்து அப்பப்போ வீழ்ச்சி வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இந்த அதே நேரத்தில் இந்த ஆறு பத்துங்கிறது எட்டாவது பாவத்துக்கு ஒரு சாதகமான பாவமாக இருக்கிறதால, அதாவது நம்ம ஒருத்தருக்கு வீழ்ச்சி வருதுன்னா ஒன்று பத்துக்கு எட்டு அல்லது லக்னத்துக்கு எட்டு. பத்துக்கு எட்டுனா நல்ல பேர் இருந்தாலும் அவங்களால ஆளுமை பண்ண முடியாமல் தோற்று போகிறது. லக்னத்துக்கு எட்டுனா பேர் கெட்டு போய் தோற்று போகிறது. அப்போ ரெண்டு அமைப்பு இருக்குது, லக்னத்துக்கு எட்டும் இருக்கக்கூடாது, பத்துக்கு எட்டு இருக்கக்கூடாது, அது ஐந்து எட்டு அப்படிங்கிற அமைப்பு. அப்போ என்ன அப்படின்னா அந்த ஆறு பத்துன்னு பார்க்கும்போது எட்டாவது பாவத்தை அது கெடுக்கல, எட்டாவது பாவத்தை அதுக்கு எட்டாவது பாவத்தை வளர்க்கக்கூடிய பாவமாக தான் இருக்குது. ஆனால் ஏழு பதினொன்றுன்னு பார்க்கும்போது அது என்னன்னா எட்டாவது பாவத்தை கம்ப்ளீட்டாக கெடுக்கிற பாவமாக போயிடுது. அதனால் அரசியலில் நீண்ட காலம், அதாவது ரொம்ப காலம் இருக்கணும், ஒரு ஐம்பது வருஷம் இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், நல்ல பேரோடு இருக்கணும், பேர் கெடக்கூடாது எப்படின்னா அது ஒன்று ஐந்து ப பத்தாம் பாவங்கள் ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டா நல்ல அமைப்பு. ஆறு பத்து அப்படிங்கிறது திடீர்னு உச்சநிலைக்கு, அதாவது படிப்படியாக முன்னேறாமல் திடீர்னு ஒரு உச்சநிலைக்கு வந்து மீண்டும் வீழ்ச்சி வந்து மீண்டும் எழுச்சி ஆகிற மாதிரி ரொம்ப எதிரிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி அமைப்பு. தனித்த செல்வாக்கு அப்படிங்கிறது அதனுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. என்ன ஒன்று ஜாதகத்தில் அந்த எட்டாவது பாவம் வலு வலுவாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த நிறைய ஜாதகத்தில் நிறைய ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவங்கள் கலந்திருப்பினும் அப்படின்னு சொல்லும்போது இந்த அரசியல் சினிமா கலைத்துறையில் ஐந்து ஐந்து ஒன்பதா ஐந்து ஒம்பது இதெல்லாம் இருந்தால் ஒன்றும் பெரிய அளவுக்கு பிரச்சனையை தராது சார்.
கூட பதினொன்று வந்தால் நல்லாயிருக்கும். மூணு பதினொன்று அப்படிங்கிற அமைப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். இங்கே வந்து அரசியலில் வந்து வீழ்ச்சி அடையவங்க அடையிறவங்க நிறைய பேருக்கு இந்த நாலு எட்டு பன்னெண்டு வரும்போது தான் வீழ்ச்சி அடையும். அதாவது மக்கள் செல்வாக்கு குறைஞ்சிரும். உதாரணத்துக்கு முன்னாள் நிதியமைச்சர் ஜாதகத்தை பார்த்துருப்போம். அவருக்கு நடந்த தசைகளில் எல்லாம் பத்தாவது பாவம் வந்திருக்கும். அதனால் அவருக்கு நல்லா ஈஸியாக வந்துட்டார். ஆனால் மக்கள் செல்வாக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியானதுக்கு காரணம் அந்த அவருக்கு நடந்த திசைகளில் எல்லா இடத்துலையும் நாலு பத்து முன்னேறி அவர் அவர் பதவியில் இருந்த காலகட்டத்தில் வந்த திசைகள் எல்லாமே நாலு பத்து நாலு பத்துங்கிறதால நல்ல அறிவுபூர்வமாக பேசக்கூடிய நபர், லக்னத்துலேயும் நாலு இருக்கிறதால. ஆனால் மக்கள் செல்வாக்கோ அல்லது வந்து பொதுவான ஒரு இதுவாக இல்லை, அதுதான் வந்து அங்கே ஒரு ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக போயிடுச்சு. அதனால் அரசியலில் உச்சநிலையில் வரும்போது ஏழு பதினொன்று ஃபஸ்ட் ரேங்க்கு, ஆறு பத்து ரெண்டாவது ரேங்க்கு. ஆறு பத்துங்கிறது என்னென்னா ஒரு எப்போ வேணால் கவரலாம், எங்கேயாவது ஒரு எட்டு வரும்போது திடீர்னு கவுந்துரும், பிரச்சனை ஆகிடும். ஆனால் ஏழு பதினொன்று என்பது ரொம்ப நல்லாயிருக்கும், நீண்ட காலம் இருக்கலாம், அரவணைச்சிட்டு போகலாம். இது அந்தந்த சூழலை பொறுத்து அமையக்கூடிய, அரசியல் என்பது ஒரு தனி மனித ஜாதகத்தை மைட்டு வர வரக்கூடியது இல்லை, கால சூழல்னு வருது. உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன், ஒரு நாட்டில் வந்து ஒரு சூழல் வந்து ஊழல் நிறைய பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு சூழல் வந்துட்டு இருக்கு, ஊழல் நிறைய பண்ணிட்டாங்க, இப்போ வந்து ஒரு வலுவான ஆள் வேணும் அப்படின்னு வரும்போது யாருக்கு ஆறு பத்தில் இருக்கோ அவங்க வந்து ஈஸியாக வந்துடுவாங்க. ஒரு சர்வாதிகார போக்கில் வரணும் அப்படின்னு வரும்போது வந்துடுவாங்க. இதே சர்வாதிகார போக்கில் ஒரு ரொம்ப நாள் ஆடிட்டு இருக்காங்க ஒருத்தர், அப்போ வந்து ஒரு சாஃப்டான நேச்சர் வேணும்னு வரும்போது அப்போ வந்து ஏழு பதினொன்று கூடியவங்க வரும்போது வந்துடுவாங்க. அதனால தான் அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே தனி மனித ஜாதகத்தை விட அந்தந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியுது. இதில் எப்போதுமே ஏழு பதினொன்று இருக்கிறவங்க எவ்வளவு பிரச்சனையாக வந்தாலும் அவங்க ஒரு வீழ்ச்சி வந்தாலும் அந்த வீழ்ச்சி வந்து ஒரு பார்டரில் தான் அவங்களுக்கு வருமே ஒழிய ஏதோ வகையில். உதாரணத்துக்கு கலைஞர் கருணாநிதி எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் நீண்ட காலம் அரசியல் இருந்தவர், கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டுகள் அவர் அரசியல் இருந்ததாக சொல்லுவாங்க. ஐம்பது ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவராக இருந்திருக்கார். அவருக்கு எவ்வளோ வீழ்ச்சி வந்தாலும் கூட ஆனால் வந்து தலைவர் பொறுப்பில் தான் இருப்பார். அந்த கேட்டகரியை, எதிர்கட்சிங்கிற கேட்டகரியை வந்து அவர் விடவே இல்லை கடைசி வரைக்கும். கடைசி காலத்தில் அவருக்கு அவரால் செயல்பட முடியாத போது தான் விஜயகாந்த் மாதிரியான ஆட்கள் வந்தாங்களே ஒழிய அவர் இருக்கிற காலத்தில் வரைக்கும் ஒரு சரியான ஒரு நிலையில் தான் வந்தார். அதுக்கு காரணம் அவருடைய ஜாதகம் நம்மகிட்ட இல்லை. இருந்தாலும் ஒரு அனுமானத்தை வச்சு பார்க்கும்போது ஏழு பதினொன்று தான் அவருக்கு இருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அது அரசியலை விட்டே வெளியில் போயிட்டு ரொம்ப ஸ்தம்பிச்சு போயிட்டு அந்த மாதிரிலாம் இல்லை அவருக்கு. அந்த மாதிரி இந்த புரட்சி தலைவி அவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாவது பாவத்துடைய தன்மை எப்போதுமே ரெண்டு துருவங்கள் எல்லா துறைகளிலுமே ஆப்போசிட் ஆப்போசிட் பர்சனாலிட்டி இருக்க தான் செய்வாங்க. அந்த ஆறு பத்துங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறிவுபூர்வமான, ரெண்டாவது ஒரு சர்வாதிகாரமான நிலைன்றது.
ஏழு பதினொன்று என்பது சாஃப்டான கொஞ்சம் விட்டு கொடுக்கும் தன்மையில் இருக்கிற நிலைங்கிறது. இப்போ என்னுடைய கருத்து, நீண்ட காலம் இருக்கணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா ஏழு பதினொன்று என்பது சிறப்பு. ஆறு பத்து ரெண்டாவது ரேங்காக கொடுக்கலாம். ஆனால் நிறைய இடத்துல வந்து நம்ம புத்தகம் எழுதும்போது ஆறாவது பாவத்தை தான் வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவோம். ஆனால் ஏழு ஏழு பதினொன்று என்பது ஆறு பத்துக்கு ரெண்டாவது பாவங்கிறதால ஏழு பதினொன்று என்பது ஆறு பத்தையும் தன்னகத்தே வைத்துள்ள பாவம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டுக்கலாம்.